அப்பாடி, இன்னைக்கு தான் கொஞ்சமாவது டி டுவெண்ட்டி பார்த்த மாதிரியே இருந்துச்சு. இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் இன்னைக்கு சவுத் ஆப்பிரிக்காவோட பேட்டிங் வந்து இருந்துச்சுங்க. இன்னைக்கு சூப்பர் எயிட்ல சவுத் ஆப்பிரிக்காவும் அமெரிக்காவும் வந்து மோதுனாங்க. இந்த மேட்ச்ல வந்து பாத்தீங்கன்னா அமெரிக்கா தாங்க டாஸ் வின் பண்ணி ஃபர்ஸ்ட் பவுலிங் வந்து சூஸ் பண்ணாங்க. ஆனா அவங்களே ஃபீல் பண்ணிருப்பாங்க, பேசாம நம்மளே பேட்டிங் பண்ணிருக்கலாமோ, சவுத் ஆப்பிரிக்கா இந்த அடி அடிக்கிறாங்களேயா, இப்படி வந்து புலம்புற மாதிரி தான் இன்னைக்கு சவுத் ஆப்பிரிக்காவோட பேட்டிங் வந்து இருந்துச்சு. இன்னைக்கு வந்து டீகாக்கும் ஹென்ரிக்ஸ் வந்தாங்க ஓப்பனிங்ல வந்து கிளம்புறாங்க. அதுவும் ஹென்ரிக்ஸ் கூட வந்து கொஞ்சம் பொறுமையா தான் வந்து விளையாண்டாரு. ஒரு சிக்ஸ் அடிச்சுட்டு அவர் பாட்டுக்கு நெட்ரவல்கரோட பால்ல வந்து அவுட் ஆயிட்டாரு. ஆனா டீகாக் வந்து மனுஷன் வேற லெவல் இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாருங்க. இந்த டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்ல மற்ற மேட்ச் தான் நான் வந்து விளையாடல, இந்த மேட்ச்ல எப்படி விளையாடுறேன்னு மட்டும் பாருங்க, அதுக்கெல்லாம் சேர்த்து வச்சு விளையாடுவேன் அப்படின்னு சொல்லி மனுஷன் வேற லெவல் அதிரடியான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்தாருங்க. அவர் கூட மார்க்ரமும் நின்று நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாரு. ரெண்டு பேருமே மரண மாசான பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தாங்க. இதனால சவுத் ஆப்பிரிக்கா ஒரு கட்டத்துல பத்து ஓவர்ல நூறு ரன் வரைக்கும் வந்து எடுத்தாங்கங்க. இதை வந்து பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுச்சுன்னா, சவுத் ஆப்பிரிக்கா இதே ஸ்பீட்ல விளையாண்டாங்க, ஈஸியா இரநூறு ரன்னுக்கு மேல எடுத்துட்டு போயிட்டே இருப்பாங்கன்னு நினைச்சோம். அப்பதான் டீகாக் வந்து நாற்பது பால்ல எழுபத்தி நாலு ரன் எடுத்து நல்ல நிலைமையில வந்து இருந்தாரு. இதை வந்து பார்த்தோன்னே டீகாக்கும் ஈஸியா செஞ்சுரி அடிச்சிருவாரு அப்படின்னு தான் நமக்கு வந்து தோணுச்சு. அப்பதாங்க சவுத் ஆப்பிரிக்கா எம எமனா ஹர்மித் சிங் வந்தாரு. வந்த மனுஷன் நல்லா விளையாண்டுட்டு இருந்த டீகாக் வந்து தூக்கிட்டாரு. அவரோட விக்கெட்டை தான் எடுத்தாருன்னு பார்த்தா அதே ஓவர்ல அடுத்து டேவிட் மில்லரையும் வந்து தூக்கிட்டாருங்க. சரி, ரெண்டு விக்கெட் போனா கூட மார்க்ரம் இருக்காரு, இவர் கடைசி வரைக்கும் நின்று ஒரு சூப்பரான பெர்ஃபார்மன்ஸை கொடுப்பாரு அப்படின்னு தான் நம்ம வந்து நினைச்சிட்டு இருந்தோம். அப்பதான் நெட்ரவல்கர் வந்து நான் எதுக்கு இருக்கேன், நான் ஒரு விக்கெட் எடுப்பேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப அழகா மார்க்ரமை வந்து அவுட் பண்ணிட்டாரு. அதுக்கப்புறம் கிளாசினும் ஸ்டெப்ஸும் நின்று கடைசி வரைக்கும் விளையாண்டு இருபது ஓவர் முடிவுல சவுத் ஆப்பிரிக்கா நூத்தி தொண்ணூத்தி நாலு ரன் வந்து எடுத்தாங்கங்க. இந்த ஒரு ஸ்கோரை பார்க்கும்போது இது நல்ல டார்கெட் தானப்பா அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து தோணலாம். ஆனா இன்னைக்கு சவுத் ஆப்பிரிக்கா ஆரம்பிச்ச ஸ்பீடுக்கு இந்த ஒரு ஸ்கோர்லாம் ரொம்ப கம்மியான ஸ்கோர் அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். ஏன்னா அவங்க ஸ்டார்டிங்ல இருந்தே நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தாங்க. அதை வந்து பார்த்தோன்னே எப்படியும் இன்னைக்கு சவுத் ஆப்பிரிக்கா வந்து இரநூறு ரன்னுக்கு மேலே எடுத்துருவாங்க அப்படின்னு தான் நினைச்சோம். ஆனா இடையில கொஞ்சம் விக்கெட் போய் ஸ்கோர் கம்மியானனால தான் இந்த அளவுக்கு வந்து ஸ்கோர் வந்து வந்துருச்சு. ஆனா உண்மையிலே இன்னைக்கு அமெரிக்காவோட பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து நெட்ரவல்கர், ஹர்மித் சிங் இவங்க ரெண்டு பேரை நம்பி தாங்க வந்துருந்துச்சு. ஏன்னா இவங்க ரெண்டு பேர் தான் நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து ஆளுக்கு ரெண்டு ரெண்டு விக்கெட் வந்து எடுத்தாங்க. இவங்களும் சொதப்பிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்னைக்கு சவுத் ஆப்பிரிக்கா ரன்னு மலையை வந்து பொழிஞ்சிருப்பாங்க. அந்த அளவுக்கு இன்னைக்கு அவங்களோட பேட்டிங் வந்து சூப்பராக வந்துருந்துச்சு. ஆனா உண்மையிலே இந்த ஒரு ஸ்கோரை அமெரிக்கானால சேஸ் பண்ண முடியாது, வின் பண்ண முடியாது அப்படின்லாம் வந்து சொல்லவே முடியாதுங்க. அமெரிக்கா நினைச்சா கண்டிப்பா இந்த மேட்சை வந்து வின் பண்ண முடியும். ஆனா அமெரிக்கா இந்த மேட்சை வின் பண்ணணும் அப்படின்னா ஸ்டார்டிங்ல இருந்தே நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்கணுங்க. பவர் பிளேல ஒரு எழுபது எண்பது ரன்னை வந்து எடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா இந்த மேட்சை வந்து அமெரிக்கானால வந்து வின் பண்ண முடியும். இல்ல ஸ்டார்டிங்ல நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுக்காம பவர் பிளேல விக்கெட்டை வந்து இழந்துட்டாங்க அப்படின்னா ரொம்ப வந்து கஷ்டமா வந்து போயிடும். அதனால அமெரிக்கா என்ன மாதிரி ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்க அப்படின்றத பொறுத்து தான் இந்த மேட்சை அவங்க வின் பண்ணுவாங்களா இல்லையா அப்படின்றத வந்து சொல்ல முடியும். பொறுத்து வந்து பார்க்கலாம். சவுத் ஆப்பிரிக்கா பேட்டிங்ல பட்டையை கிளப்பியிருக்காங்க, பவுலிங்ல என்ன மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்க.
சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சவுத் ஆப்பிரிக்காவோட பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.